Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலையில் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலை. வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையை தொலியெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. எல்லா வேர்க்கடலையும் நீங்கள் மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பட்டி சேர்த்துக்கிட்டேன். கருப்பட்டி சேர்த்தா நல்லது. வெல்லத்துக்கு கூட கம்பேர் பண்ணப்போ கருப்பட்டி ரொம்ப நல்லது. கருப்பட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டியை நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க, அப்படியே போடாதீங்க. நல்லா உடச்சி எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு அரைங்க. ஒரே நேரமாக அரைச்சோம்னா மிக்சி சூடாயிரும். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட் டைம் அரைக்கப்ப இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்துச்சு. அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் கழித்து அதுக்கு அடுத்து நம்ம அரைக்கலாம். அப்போ நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கும். இன்னும் நீங்கள் கெட்டியாக வேணும்னாலும் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் அரைங்க. மிக்சி ரொம்ப சூடாயிரும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதில் நம்ம டிப் பண்ணி எடுக்கிறதுக்காக தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் இது கூட இந்த தேங்காய் உள்ளே மிக்ஸ் பண்ணினாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாவு உள்ளே தேங்காவை சேர்த்துட்டு நீங்கள் லட்டு செய்யனாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டை பிடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் தான் லட்டை டிப் பண்ண போகிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நெய் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மாவும் அந்த நெய் கூட சேரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவையும் நீங்கள் இது உள்ளே போட்டு லட்டு மாதிரி பிடிச்சினாலும் சாப்பிடலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நெய்யை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். திருவின தேங்காவை ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சதை இன்னொரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு லட்டாக எடுத்து நம்ம இந்த திருவி வச்சுருக்க தேங்காயில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் லட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் சேர்க்காமலே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். தேங்காய் சேர்த்தா கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு லட்டாக எடுத்து டிப் பண்ணி டிப் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த டிப்பு ஆகலை அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். லட்டு மேலே லேசாக நெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தேங்காய் ஈஸியாக ஒட்டும். இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. தேங்காய் எல்லாத்துலேயும் டிப் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது ரொம்ப நல்லது. இப்போ மீதி இருக்க தேங்காவை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. வேர்க்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வேர்க்கடலை லட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.